بسم الله الرحمن الرحيم. دعوات قضاء الدين. تعليم علي رضي الله عنه هذا الدعاء لمكاتب. أخرج الترمذي عن أبي وابل عن علي رضي الله عنه أن مكاتبا جاءه فقال إني عجزت عن كتابتي فأعني. قال ألا أعلمك بكلمات علمهن الله رسول الله صلى الله عليه وسلم لو كان عليك مثل جبل صير دناه أدى دينا دينا أداه الله عليك عنك. قال اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك. قال الترمذي هذا حديث حسن غريب. تعليم أبا أمامة أنصاري رضي الله عنه هذا الدعاء. أخرجه أبو داود عن أبي سعيد الخدري رضي الله عنه قال دخل رسول الله صلى الله عليه وسلم ذات يوم المسجد فإذا هو برجل من أنصار يقال له أبي أمامة، فقال نبينا أبا أمامة ما لي أراك جالسا في المسجد في غير وقت الصلاة؟ قال هموم لزمتني وديون يا رسول الله. قال أفلا أعلمك كلمات إذا قلته أذهب الله عنك همك وقضى عليك دينك؟ فقال قلت بلى يا رسول الله. قال قل إذا أصبت وإذا أمسيت اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. قال ففعلت ذلك فأذهب الله همي وقضى علي دني. الحمد لله. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு தனித்துவமாக இந்த நுபுவத்துடைய அமலை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த நுபுவத்தினுடைய அமல் என்பது அல் அம்ரு பில் மஅரூஃப், நல்ல விஷயங்களை தங்களுக்கு மத்தியில ஏவுவது, வன்னஹியு அனில் முன்கர், பாவமான விஷயங்களை தடுப்பது. இந்த நுபுவத்தினுடைய அசாஸ் அடிப்படையை சொல்றாங்க அல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத் செய்து அல்லாஹ்வின் பாதையில் வெளிக்கிளம்புவது அப்படின்றாங்க. அப்ப மௌலானா யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரத் என்ற விஷயத்துல எழுதும் பொழுது சொல்றாங்க, ஹுரூஜு மின் தாரில் மின் தாரில் குஃபாரி இலா தாரில் இஸ்லாம். முதல் கட்டமாக ஹிஜ்ரத் என்பது அல்லாஹ்வினுடைய பாதையில் வெளியாகுவதற்கு சொல்லுவாங்க. எந்த இடத்தில் ஹிஜ்ரத் ஏற்படுகிறதோ அந்த இடத்தில் அல்லாஹ் குஃபுர்களை இல்லாமலாக்குகிறான். எந்த இடத்தில் ஹுரூஜு ஃபீ சபீலில்லா, எந்த இடத்தில் குஃப்ர் இல்லாமல் ஆகிவிடுகிறதோ அந்த இடத்தில் மக்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் லேசாக்குகிறான். எந்த இடத்துல மக்களுடைய உள்ளம் லேசாகிறதோ வெகு விரைவில் அவர்கள் துஹூலு ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திற்குள் சாறை சாறையாக நுழைய ஆரம்பித்து விடுவார்கள். அப்ப இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு அல்லாஹ் அடிப்படையாக கொடுத்திருப்பது ஹுரூஜு ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வினுடைய பாதையில வெளியாகுவது.
அப்ப முதல் கட்டமாக ஹிஜ்ரத் என்பதை இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஹிஜ்ரத் ஆரிதா, தற்காலிகமாக ஹிஜ்ரத், அல்லாஹ்வினுடைய பாதையில் வெளியாகுவது. தற்காலிகம் சொன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு குறிப்பிட்ட நாட்கள், ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் அல்லாஹ்வினுடைய பாதையில் வெளியாகி மறுபடியும் தன்னுடைய ஊருக்கு திரும்பி விடுவார். இதுக்கு ஹிஜ்ரத்தே ஆரிதா என்று சொல்லுவாங்க. இரண்டாவது ஹிஜ்ரத் இருக்கிறது ஹிஜ்ரத்தே பாத்தா, அல்லாஹ்வினுடைய பாதையில ஆயுள் முழுக்க வெளியாகுவது. இங்கிருந்து வெளிக்கிளம்பி போவார், மறுபடியும் திரும்பி வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது, முழு உலகத்திற்கும் சுற்றி செல்வாரு. இதுதான் ஹிஜ்ரத்தே பாத்தா என்று சொல்லுவாங்க. இரண்டு வகையான ஹிஜ்ரத்தும் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை வகித்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஹஸரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து சொல்றாங்க, யா உமர் அப்சித் யதக், உமர் கொஞ்சம் கையை நீட்டுங்க அப்படின்றாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கையை நீட்டினாங்க. நீட்டிட்டு மறுபடியும் சுருக்கி கொண்டாங்க. மாதா தஃபால் யா உமர், உமரே உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, யா ரசூலல்லாஹ், நான் கையை நீட்டுவதற்கு முன்னால் சில ஒப்பந்தங்கள் நிபந்தனைகளை எனக்கு விடணும். என்ன நிபந்தனை யா உமர்? சொன்னாங்க உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். உடனே உமர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா உமர், இந்த விஷயம் உனக்கு தெரியாதா? ஹிஜ்ரத் என்பது நீங்கள் ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கிறீர்கள், அல்லாஹ் ஹிஜ்ரத்துக்கு முன்னால் உள்ள எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறான். அல் இஸ்லாம், எப்பொழுது இஸ்லாத்தை ஒருவர் ஏற்றுக்கொண்டாரோ இஸ்லாத்திற்கு முன்னால் செய்த எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அல் ஹஜ், யார் ஒருவர் ஹஜ் செய்கிறாரோ அதற்கு முன்னால் உள்ள எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். இது உனக்கு தெரியாதா என்பதா சொல்றாங்க. அப்ப ஹிஜ்ரத் என்பது அல்லாஹ்வுடைய பாதையில் வெளிக்கிளம்புவதற்கு நிறைய சிறப்புகள் இருக்கிறது. ஆனால் யார் ஒருவர் வெளிக்கிளம்பவில்லையோ குர்ஆனும் ஹதீஸும் நிறைய இடத்தில் அவரை எச்சரிக்கிறது. நாளை மறுமையில் சில அநியாயக்காரர்களை பார்த்து மலக்குகள் கேட்பார்கள், இன்னல்லதி தவஃபாஹுமுல் மலாயிகத்து தாலிமி அன்ஃபுஸிஹிம், தனக்குத்தானே பாவம் செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் வெளியாகாமல் தன்னைத்தானே தடுத்து கொண்டவர்கள், இவர்களிடத்தில் மலக்குகள் பார்த்து கேட்பார்கள், காலு ஃபீம குன்தும், எதற்காக வேண்டி இந்த நரகத்தில் நீங்கள் வந்து இருக்கிறீர்கள்? உடனே அவர்கள் சொல்லுவாங்க, காலு குன்னா முஸ்ததஅஃபீன ஃபில் அர்த், நாங்கள் உலகத்தில் வாழும் காலத்துல எங்களை நாங்கள் பலகீனப்படுத்திக் கொண்டோம், அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் வெளியாகவில்லை, சில உலகத்தினுடைய அற்ப காரணங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டோம், எனவே நாங்கள் பலகீனமாக இருந்தோம். உடனே மலக்குமார்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அருதுல்லாஹி வாசியா ஃபதுஹாஜிருன் ஃபீஹா, அல்லாஹ்வுடைய பூமி ரொம்ப விசாலமாக இருக்கிறதே, நீங்கள் வேறு வேறு எங்கேயாவது அல்லாஹ்வுடைய பாதையில் வெளிக்கிளம்பி இருக்கலாமே என்று மலக்குகள் அந்த நரகவாதிகளை பார்த்து சொல்லுவார்கள்.
என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப ஹிஜ்ரத் செய்வது எவ்வளவு பெரிய அந்தஸ்து வகிக்கிறது, ஹிஜ்ரத் செய்யாமல் தன்னைத்தானே தடுத்து வைத்துக் கொள்வதனால் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் ஏற்படும் என்பது குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, எந்த இடத்திலே உம்மத் இந்த அல்லாஹ்வினுடைய பாதையில் வெளிக்கிளம்புவதை விட்டும் பொடுபோக்காக இருக்கிறதோ அந்த இடத்தில் அல்லாஹ் குஃப்ருகளை அதிகப்படுத்துகிறான். மக்கள் இருத்திதார் தீனை விட்டும் வெளியாகக்கூடிய சமுதாயம் அதிகமாகிக் கொண்டே போகும். ஜினா, இருத்திதாது ஜினா, மேலும் விபச்சாரங்கள் அதிகமாகிக் கொண்டே போகும், வட்டிகள் பெருகிக் கொண்டே போகும். சஹாபாக்கள் இந்த நுணுக்கத்தை விளங்கி வைத்திருந்தாங்க. அதனால தான் எவ்வளவு பெரிய குழப்பமான காலகட்டம் வந்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையில வெளியாகி கொண்டே இருந்தாங்க. மூன்று விதமான ஃபித்னாக்கள் இருத்திதான் இந்த உம்மத்திடத்தில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் சொல்றாங்க. அது சஹாபாக்களுடைய காலமாக இருந்தாலும் சரி, தாபீன்களுடைய காலமாக இருந்தாலும் சரி, தபா தாபீன்கள் எல்லா காலத்திலேயும் இந்த மூன்று வகையான குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த மூன்று குழப்பத்திற்கும் நத்தீஜா விடை என்று என்னவென்றால் ஹுரூஜு ஃபீ சபீலில்லா. அதுல முதலாவது குழப்பம் சொல்றாங்க இருத்திதாது இலல் குஃப்ர். இந்த உம்மத் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு தன்னுடைய உள்ளத்திலிருந்து ஈமான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுபட்டு கொண்டே போகும். அந்த நேரத்துல இந்த உம்மத் குஃப்ரின் பக்கம் வெளியாகி கொண்டே போகும். இரண்டாவது குழப்பம் இருத்திதாது இலா அஹ்காம் வல் ஃபராயித், ஷரியத்தினுடைய சட்டங்கள் பொடுபோக்காக எண்ண ஆரம்பிக்கும். மூன்றாவது குழப்பம் இருத்திதாது இலா தஸ்ஹீலில் மசாயில், மார்க்கத்தினுடைய சட்டங்களை தனக்குத்தானே வளைத்துக் கொள்ளக்கூடிய உம்மத் அதிகமாகிக் கொண்டே போகும். இந்த மூன்று குழப்பங்களும் உம்மத்திடத்தில் கியாமத்து வரை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதனுடைய முற்றுப்புள்ளி ஹுரூஜு ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வினுடைய பாதையில் வெளியாகுவது என்று ஹஸ்ரத்ஜி அவங்க தன்னுடைய கிதாபுல பதிவு செய்யறாங்க. அதற்கு ஆதாரமாக சொல்றாங்க, ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எப்பொழுது ஹலீஃபாவாக நியமிக்கப்பட்டார்களோ அதற்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி இருக்கிறாங்க. சஹாபாக்கள் என்ன செய்வதென்றே தெரியல. பெருமானாருடைய மௌத் ஒரு பக்கம், அடுத்த அமீருல் முஃமினீன் யார் தேர்வு செய்வது இன்னொரு பக்கம். இன்னும் இந்த நேரத்துல இன்னொருத்தன் நபி என்று தன்னை வாதிட்டு கொண்டு வருகிறான். முசைலமா என்று சொல்லக்கூடிய ஒருவன், கத்தாப், மிகப்பெரிய பொய்யன், நானும் நபி, எனக்கும் வஹி வருகிறது என்று மிகப்பெரிய குழப்பத்தை அவன் செய்தான். சொல்றாங்க, கிட்டத்தட்ட அந்த நேரத்திலேயே முசைலமாயுடைய பொய்யை நம்பி நாற்பதுனாயிரம் நபர்கள் இஸ்லாத்தை விட்டும் வெளியாகி கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அழுகிறாங்க, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அழுகிறாங்க. எந்த தீனை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு விட்டு சென்றார்களோ அந்த தீனை விட்டு உம்மத் வெளியாகி கொண்டே இருக்கிறது என்பதை நினைத்து அழுது கொண்டிருக்கிறாங்க. இரண்டாவது குழப்பம் ஏற்படுது. நாங்க ஜக்காத்தை எல்லாம் கொடுக்க மாட்டோம், நாங்க சம்பாதிச்ச பொருள்ல நாங்க எதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். இன்னொரு கூட்டம் ஃபர்லான காரியத்தை மறுத்து தீனை விட்டும் வெளியாகி கொண்டு இருக்கிறது. இன்னொரு கூட்டம் சொல்லுது, நாங்க ஜக்காத்தை கொடுக்கிறோம், ஆனா பைத்துல் மாலுக்கெல்லாம் வந்து சேர்க்க மாட்டோம், எங்களுக்குள்ளே நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். இர்திதாது இலா தஸ்ஹீலில் மசாயில், மார்க்கத்தை தனக்கு தோதுவாக வளைத்து கொண்டு இஸ்லாத்தை விட்டும் வெளியாகி கொண்டிருந்த கூட்டங்கள் எப்பொழுது அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹுடைய காலத்தில் ஏற்பட்டுச்சு. எப்பொழுது அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவாக நியமித்தார்களோ முதல் கட்டளை இடுறாங்க, மதினமா நகரத்துல எந்த ஆண்களும் இருக்கக்கூடாது, மதினாவிலிருந்து அல்லாஹுடைய பாதையில வெளியாகுங்க என்று கட்டளையிடுறாங்க. ஹஜரத்தி தன்னுடைய கிதாபுல வெளியில் எழுதுறாங்க, உஸ் வக்த் मदीने की गलियों में जो ये शख्स नहीं है, हत्ता के इस मदीने में कोई आदमी मौत हो जाए उस वक्त कफन देने के लिए भी कोई सहाबी नहीं मिला था। எந்த அளவுக்கு வருதுன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு இந்த அளவுக்கு கடுமையான கட்டளை நியமிச்சாங்க. எல்லா ஆண்களும் அல்லாஹுடைய பாதையில வெளியாகணும். ஊர்ல மதீனால பெண்கள், வயோதிகர்கள், குழந்தைகளை தவிர நாங்க யாரையும் பார்க்கல. எந்த அளவுக்குன்னா மதீனாவினுடைய வீதிகள்ல பறவைகள் நடமாடி திரிந்தது, கால்நடைகள் நடமாடி திரிந்தது. அந்த மதீனாவில அந்த நேரத்துல யாராவது மௌத்தாகி இருந்தால் கஃன் துணி அணிவிப்பதற்கு கூட ஒரு ஆண்கள் கிடைக்கவில்லை. அந்த அளவுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய கடுமையான கட்டளை. அல்லாஹுடைய பாதையில வெளியானாங்க. அல்லாஹுடைய பாதையில வெளியான பிறகுதான் இந்த மூன்று விதமான குழப்பத்தையும் அல்லாஹ் நியமி நிர் போக்கிவிட்டான். எல்லா விதமான குழப்பங்களும் அந்த இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வை பத்தி ஹசரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அடிக்கடி சொல்லி காட்டுவாங்களாம். லவ்லா யஹ்ருஜுல் ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஹாதிஹில் ஜமாஆ மின் மதீனா. அந்த நேரத்தில் மட்டும் அபூபக்கர் சித்திக் அல்லாஹுடைய பாதையில யாரையும் வெளியாக்காமல் விட்டு விட்டிருந்தால் அந்த நேரத்துல தீனே இல்லாமலாகி இருக்கும் என்று உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹுடைய பாதையில வெளியாகுவது மிக முக்கியமான அவசியமாக இருக்கிறது. அல் ஹுரூஜு ஃபீ சபீலில்லா, எல்லா விதமான குழப்பத்திற்கும் அதுதான் முற்றுப்புள்ளி என்பதாக இந்த சம்பவத்தின் மூலமாக ஹஜ்ரத்தி அவர்கள் விளக்கி காமிக்கிறாங்க. எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹுடைய பாதையில் வெளியாகக்கூடிய நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.